பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். நிறைய உறவுகள் வந்து என்னென்ன ஜனவரி 26 கிராம சபை கூட்டம் நடைபெற போகுது, உங்கள் சேனலில் எந்த விதமான அறிவிப்புமே வரலையே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தகவல்கள் வர வர நம்ம வந்து புது புது வீடியோக்கள் வெளியிடும்போது இந்த வீடியோ கொஞ்சம் டிலே பண்ணிட்டோம் நம்ம. ஏன்னா 12ஆம் தேதி அதற்கான அறிவிப்பு வந்துருச்சு. ஸோ இந்நேரம் நம்ம வெளியிட்டு முடிச்சிருக்கணும். இருந்தாலும் இன்னும் 4 நாட்கள் இருக்குது கிராம சபை கூட்டத்திற்கு. அதனால் கண்டிப்பாக மறக்காமல் இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஜனவரி 26 கிராம சபை கூட்டம் நடத்துவதற்கு கிட்டத்தட்ட ஒரு 12 கூட்டப்பொருள் அடங்கிய அஜெண்டா வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அஜெண்டாவில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். மறக்காமல் ஜனவரி 26 எல்லோரும் கிராம சபைக்கு நீங்கள் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்க விரும்புகிறேன். கிராமப்பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் நிச்சயமாக நீங்கள் எல்லோரும் இதில் கலந்து கொண்டு கொஞ்சம் எமோஷன்லாம் குறைச்சிட்டு சரியாக சட்டத்திட்டத்துக்கு அடிப்படையில் இந்த அஜெண்டா இருக்குது. நம்ம வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தருவோம். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி கையில் எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டு நீங்கள் இப்போ இங்கே உட்காந்து கூட்டப்பொருள்லாம் கரெக்டாக தான் வாசிக்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுக்கான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் உட்கார்ந்த இடத்துலேருந்து உட்காந்து நீங்கள் கேள்விகளை கேட்டு அதை சரி பண்ணுறதுக்கான முயற்சி பண்ணுங்கள். தற்போது வந்து உள்ளாட்சி பிரதிநிதிகள் ஒரு 28 மாவட்டங்களுக்கு இல்லை. ஸோ அதனால் அங்கே வந்திருக்க வந்து தனி அலுவலக கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய தான் வருவாங்க. அதனால் உங்களுடைய தகவல்கள் எல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப இணக்கமாக கொஞ்சம் ஸ்லோவாக நீங்கள் வந்து கேட்கும்படி அன்போடு ஸ்லோவாக மீன் என்ன தடிமன் இல்லாத வார்த்தைகளை நீங்கள் உபயோகப்படுத்தலாம். ஏன்னாண்டா பிரதிநிதிகள் இருக்கும்போது அந்த அளவுக்கு ஓடி அடையலைங்கிற போது பிரதிநிதிகளே இல்லை அப்படிங்கிற போது அங்கே என்ன நிலைமைங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம கிராம சபை அறிவிப்பு சம்மந்தமாக நம்ம போயிடலாம். அனுப்புனர் யாருன்னா பொன்னையா ஐஏஎஸ் ஆணையர், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்கம், பனகல் கட்டிடம், சைதாப்பேட்டை, சென்னையிலேருந்து தான் அனுப்பியிருக்காங்க. பெறுநர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்து மாவட்ட ஆட்சித் தலைவர்களுக்கும் அனுப்பியிருக்காங்க. நாள் 12/1/2026. பொருள் என்னென்னா ஊரக வளர்ச்சித்துறை சார்பாக நடத்தக்கூடிய இந்த கிராம சபை கூட்டம் ஜனவரி 26 நடக்கிற அந்த கூட்டம் தொடர்பாக பார்வையில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அரசாணைகள், கடிதங்கள் என்று ஒரு 13 விஷயத்தை மேற்கோள் காட்டியிருக்காங்க. இதில் வழக்கமாக நம்ம பார்க்குற விஷயந்தான், அரசாணையில் சொல்லியிருக்க விஷயந்தான் என்னென்னா வார்டு வாரியாக சுழற்சி முறையில் கிராம சபை நடத்தணும். இந்த ஒரு கிராம சபை வந்து ஒரு வார்டில் நடந்துச்சு, இப்போ ரெண்டாவது வார்டில் நடந்துச்சுன்னா அடுத்த கிராம சபை மூணாவது வார்டில், இப்படி சுழற்சி முறையில் வந்து நடத்தணும். அதுபோக வந்து மத சார்புள்ள கட்டிடங்களில் நடத்தக்கூடாது. அதாவது மத சார்பற்ற இடங்களில் தான் கிராம சபை கூட்டம் நடத்தணும். கோவில்களோ மசூதிகளோ சர்ச்சுகளோ இது போன்ற இடங்களில் கிராம சபை கூட்டம் நடத்தக்கூடாது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா குறைவன் வரம்பு ரொம்ப அவசியமானது. 500 பேர் இருந்தால் 50 பேர் கலந்துக்கணும், 1000 பேர் இருந்தால் 100 பேர் கலந்துக்கணும், 1000 பேர்லேருந்து 3000 பேருக்கு மேலே அப்படின்னா 300 பேர் கலந்துக்கணும். இது கிராம ஊராட்சி இந்த கிராம சபை கூட்டத்தில் குறைவன் வரம்பு என்பது ரொம்ப கட்டாயமான ஒன்று. ஸோ இதெல்லாம் உள்ளடக்கி வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு வாரத்துக்குள்ளே கிராம மக்களுக்கு அறிவிப்பு வந்து கிராம சபை சம்மந்தமாக சொல்லிடணும்.
அதுபோக வந்து அந்த கிராம சபை கூட்டம் 11 மணிக்கு நடத்தணும். இப்படி 11 மணிக்கு நடத்தும் போது அங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகளை ஃபோட்டோ எடுத்து உடனே நம்ம செயலி ஆப்பில் வந்து அப்லோட் பண்ணணும். அவ்வளோதான். இதுதான் வந்து வட்ட வட்டம் சொல்லக்கூடிய அந்த விதிமுறைகள். அதை நம்ம படிச்சிடும். அதுவே ஒரு 3 பேப்பருக்கு மேலே வந்துருச்சு. இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம அஜெண்டா பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கூட்டப்பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருள் 1 என்னென்னா, கிராம ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொதுநிதி செலவினம் குறித்து விவாதித்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கடந்த ஏப்ரல் 1/4/2025 முதல் டிசம்பர் 31/12/2025 வரைக்கும் உங்கள் கிராம ஊராட்சியில் என்னென்ன செலவினங்கள் செய்யப்பட்டது, அந்த பொதுநிதியிலேருந்து எடுத்து எவ்வளோ செலவு செய்யப்பட்டது, அந்த விவரங்களை எல்லாம் வந்து படிவம் 30 வெளியிட சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா, 2025-26 ஆண்டுக்கான எடுக்கப்பட்ட பணிகளோட விவரங்கள், திட்டத்தின் பெயர் என்ன, பணியோட பெயர் என்ன, மதிப்பீடு எவ்வளவு, தற்போதைய நிலை என்ன, இதை குறித்து வந்து கருப்பொருள் 1 சொல்லியிருக்காங்க. கருப்பொருள் 2 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராம ஊராட்சியின் தணிக்கை அறிக்கையை வந்து வைக்க சொல்லியிருக்காங்க. கடந்த ஆண்டுக்கான தணிக்கை அறிக்கை. தணிக்கை அறிக்கை ஒன்றை பார்த்தாலே போதுங்க, உங்கள் கிராம ஊராட்சி எப்படிங்கிறத டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க முடியும். ஓகே, இந்த தணிக்கை அறிக்கை கண்டிப்பாக கிராம சபையில் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமானது. பொருள் 3 என்னென்னா, கொசுக்கள் மூலம் பரவும் டெங்கு காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து விவாதித்தல். அது நம்ம வழக்கமாக நம்ம சொல்கிறது தான். நீங்கள் இந்த தேங்காய் மட்டைகளில் நீங்கள் வீட்டுக்கு முன்னாடி தேங்காய் தொட்டி போடாதீங்க, மேலே ஏதாவது நீங்கள் மாடிகளில் வந்து நீங்கள் ஏதாவது தொட்டிகள் வச்சுருக்கீங்கன்னா அதில் வந்து தண்ணீர் தேங்க விடாமல் பார்த்துங்க, உங்கள் வீட்டை சுற்றி பிளாஸ்டிக் கழிவுகளை நீங்கள் போடாதீங்க, இதனால் டெங்கு பரவும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். பொருள் 4 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் திட்டமிடல் இயக்கம் 2026-27 நிதியாண்டிற்கான கிராம வளர்ச்சி திட்டத்திற்கு ஒப்புதல் பெறுதல். 15வது நிதி மானிய குழுவினால் கிராம ஊராட்சிக்கு வழங்கப்படும் இந்த மானிய நிதி கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்ட அடிப்படையில் பயன்படுத்தப்பட வேண்டும். இந்த 15வது நிதிக்குழுவில் என்னென்ன வேலை நம்ம செய்ய போகிறோம் அப்படிங்கிற, அதுவும் 2026-27 நம்ம என்னென்ன வேலை செய்யணும் அப்படிங்கிறத சொல்லி அந்த ஒரு பட்டியல் கேட்டிருக்காங்க. அதில் ஒரு சில திட்டங்கள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தின் அடிப்படையில் தான் அந்த வேலையை வந்து நம்ம செய்ய வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு சொல்லி, கிராம வறுமை குறைப்பு திட்டம், கிராம வளர்ச்சிக்கான நிறைவான சுகாதார திட்டம், கிராம வளர்ச்சிக்கான நிறைவான குடிநீர் திட்டம், அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம், கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண்மை திட்டம், இது போன்ற வந்து இந்த திட்டங்களை வந்து நீங்கள் இந்த கிராம ஊராட்சியில் வளர்ச்சி திட்டங்களுக்கு நம்ம என்னென்ன இந்த திட்டங்களுக்கெல்லாம் தேவைங்கிறத நீங்கள் தயாரிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது அப்படிங்கிறதையும் கருப்பொருள் 4 சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ கருப்பொருள் 5 என்னென்னா, தொழிலாளர் வரவு செலவு திட்டம். அதாவது 2025-26 ஆண்டுக்கான மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் தொழிலாளர் வரவு செலவு திட்டத்தினை டிசம்பர் 31ஆம் தேதி வரையிலான முன்னேற்ற அறிக்கையுடன் ஒப்பிட்டு விவாதித்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் உருவாக்கப்பட்ட மனித சக்தி நாட்கள் எவ்வளவு, மேற்கொள்ளப்பட்ட செலவினங்கள் எவ்வளவு, MGNREGS ஒர்க்கில் எடுக்கப்பட்ட விவரங்களை குறித்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. பொருள் 6 என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழிலாளர் வரவு செலவு திட்ட பணிகள். அதாவது 2026-27 ஆண்டுக்கான தொழிலாளர் வரவு செலவு திட்டத்திற்கான பணிகள் தேர்வு செய்யப்பட வேண்டும். இதனை புதிதாக உருவாக்கப்பட வளர்ச்சியடைந்த இந்தியா ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார திட்டத்தில் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் பட்டியலை கீழ்கண்ட 4 முக்கிய பிரிவுகளில் தேர்வு செய்து விவாதித்தல் வேண்டும் சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அதில் நீர் பாதுகாப்பு மற்றும் நீர் பாதுகாப்பு தொடர்பான பணிகள், ஊரக உள்கட்டமைப்பு தொடர்பான பணிகள், வாழ்வாதார மேம்பாட்டு பணிகள், பருவநிலை மற்றும் பாதகமான வானிலை நிலைமைகளை எதிர்கொள்ளும் பணிகள் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை நீங்கள் உறவுகள் கவனத்தில் கொள்ளுங்கள். பொருள் 7 என்னென்னா நலிவு நிலை குறைப்பு நிதி. இது ரொம்ப புதுசாக இருக்குது. ஸோ இதை கவனிங்க. கிராமங்களில் உள்ள மிகவும் ஏழ்மையான குடும்பங்களை கிராம சபை மூலமாக தேர்வு செய்து தேசிய ஊரக வாழ்வாதார இயக்கம் மூலமாக நலிவு நிலை குறைப்பு நிதி கொடுத்து அவர்களது வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கான முன்னுரிமை பட்டியல் தயார் செய்து கிராம சபையில் ஏற்க ஒப்புதல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் குறைப்பு திட்டத்தின் முன்னேற்றத்தினை கிராம சபைக்கு தெரிவித்து விவாதித்தோம். ஏற்கனவே பட்டியல் எடுத்திருக்காக சொல்கிறாங்க. நலிவு நிலை குறைப்பு அப்படி, அதாவது வந்து ரொம்ப வறுமையில் இருக்கக்கூடிய குடும்பங்களை தேர்வு செய்து அவங்களை ஊக்கப்படுத்துவதற்காக இந்த பெயர் முன்னெடுப்பை வந்து செய்ய லிஸ்ட்டு எடுங்கன்னு சொல்லியிருப்பாங்க போல, அந்த லிஸ்ட்டு எடுத்திருக்காங்களாம். ஸோ அதை வந்து அவங்களுக்கு அந்த அந்த இந்த இவங்கெல்லாம் ஓகே தான், கிராமத்தில் நலிந்த குடும்பத்தில் இருக்காங்க அப்படிங்கிறத பேரை வாசிக்க சொல்லி அதை கிராம சபைக்கு ஒப்புதலுக்கு நீங்கள் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ பொருள் 8 தூய்மை பாரத இயக்கம், ஸ்வச்ச பாரத் திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ஒன்றும் இல்லை, நீங்கள் மலம் கழிக்கும் போது நீங்கள் வந்து பாத்ரூமை கக்கூசை பயன்படுத்துங்க, நீங்கள் பொது வெளியில் போக வேண்டாம். சில அறிவுரைகள் ஃபுல்லாகவே வந்து அதில் சொல்லியிருப்பாங்க. ஒருவேளை வந்து நீங்கள் படிக்க இதுக்கு முன்னாடி அதை பற்றி உங்களுக்கு தெரியலை அப்படின்னா நீங்கள் தாராளமாக படித்து தெரிந்து கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் பொருள் 9 ஜல்ஜீவன் திட்டம். இந்த ஜல்ஜீவன் திட்டம் அனைத்து நபர்களுக்கும் குடிநீர் கொடுக்க வேண்டும் என்பது பெரிய ஒரு கனவோடு இந்த திட்டத்தை வந்து மத்திய அரசு துவங்கினாங்க. இந்த திட்டம் வந்து நிறைய இடங்களில் வெற்றிகரமாகவும் செயல்படுத்தப்பட்டிருக்கு. அது உண்மைதான், நிறைய இடங்கள்லையும் வந்து வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கிராம ஊராட்சியில் செயல்பாட்டில் இருக்கும் மற்றும் புதிதாக செயல்படுத்தப்படும் கூட்டு குடிநீர் இடங்களை செயல்பாடு மற்றும் திட்டத்தின் முழுமையான விவரத்தினை கிராம சபையின் விரிவாக எடுத்துரைத்து இது தொடர்பாக மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தல் வேண்டும் சொல்லுவாங்க. இப்போ நிறைய ஊராட்சிகளில், இப்போ நான் சமீபத்தில் பக்கத்தில் ஒரு ஊராட்சியில் கூட இந்த குடிநீர் பிரச்சனை பெரும் பிரச்சனை இருக்குது, தண்ணி வரலைன்னு சொல்லி சண்டை பயங்கரமாக இருக்குது. அப்படி எந்தெந்த இடத்துல தண்ணீர் பற்றாக்குறை இருக்குது அதெல்லாம் கணக்கெடுத்து இந்த மகளிர் சுய உதவிக்குழுக்கு மூலம் வந்து இந்த கணக்கெடுப்பை செய்ய சொல்லியிருக்காங்க. செய்ய சொல்லி கொண்டு வந்து தர சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, பயிற்சி பெற்ற மகளிர் சுய உதவிக்குழு பெண்கள் கொண்டு ஏற்கனவே விநியோகம் செய்யப்பட்டிருக்கிற கள ஆய்வு கருவிகள் பயன்படுத்தி 15 நாட்களுக்கு ஒரு முறை குடிநீர் தரத்தினை ஆய்வு செய்து உரிய பதிவேட்டினை பதிவு செய்ய உறுதி செய்யணும். குடிநீர் வந்து இங்கே தரமாக தான் கொடுக்கப்படுதா அப்படின்னு அதை சரி பார்க்குறதுக்கு ஒரு கருவி மகளிர் சுய உதவிக்குழு கொடுத்துருக்கோம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த கருவியை நான் பார்த்ததில்லை. ஒருவேளை நீங்கள் பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இன்னும் நிறைய கிராம ஊராட்சியில் இருக்கிற அங்கன்வாடி பள்ளிகள், அரசு மையங்கள், பொது கட்டிடங்கள் அனைத்திலும் குழாய் இணைப்புகள் மூலம் குடிநீர் வழங்கப்படுகிறதா, இதெல்லாம் வந்து உறுதி செய்ய வேண்டும். ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழே சில விதிமுறைகள்லாம் சொல்லியிருக்காங்க, அதை நீங்கள் படித்து தெரிந்து கொள்ளும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். இது புதிதாக இருக்குது. 10வது கருப்பொருள் வந்து கொஞ்சம் புதுசாக இருக்குது. என்னென்னா, சிறு பாசன ஏரிகள் புதுப்பித்தல் குறித்து விவரம். 2024-25ஆம் ஆண்டுக்கான மாநில நிதியின் கீழ் இரண்டாம் கட்டம் சிறுபாசன ஏரிகளை புதுப்பிக்க தேர்வு செய்யப்பட்டுள்ள பணிகள் முன்னேற்றம் குறித்து விவாதித்தல். இது எப்போ தேர்வு செய்தான்னு தெரியல, ஒருவேளை நீங்கள் உங்கள் ஊராட்சியில் தேர்வு செய்யிருப்பாங்க, அந்த பட்டியலை கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ரெண்டாவது, 2025-26ஆம் ஆண்டு அரசு சாரா கல்வி நிறுவனங்கள் மூலம் சிறுபாசன ஏரிகளை புதுப்பிக்க தேர்வு செய்யப்பட்டுள்ள பணிகள் முன்னேற்றங்கள் குறித்து. இந்த ரெண்டு அரசு தேர்வு செய்யப்பட்ட பணிகள், இன்னொன்று அரசு சாரா அந்த நிறுவனங்கள் எல்லாம் அந்த ஏரிகளை சிறு ஏரிகளை வந்து தூர்வு செய்வதற்கு தூர்வாருவதற்கு அவங்க திட்டமிடல் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த திட்டமிடல் குறித்து நீங்கள் விவாதிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. 11வது கருப்பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொகுதி மேம்பாட்டு திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பள்ளி சம்மந்தமாக சொல்லியிருக்காங்க, நபார்டு திட்டத்தை குறித்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் உறவுகள் வந்து அதை நீங்கள் படித்துக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். 12வது கூட்டப்பொருள், இது போக இந்த 11 கூட்டப்பொருள் போக உங்கள் கிராம ஊராட்சியில் ஏதாவது உங்களுக்கு இம்பார்ட்டண்டான தேவைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த கிராம சபையை பயன்படுத்தி நீங்கள் கூட்டப்பொருட்களை நீங்கள் இயற்றி தீர்மானங்களை முன்மொழிந்து நீங்கள் அதை எழுதி உங்களுடைய தீர்மான பதிவேட்டில் பதிவிட்டு உங்களுடைய எல்லா கையெழுத்துக்களையும் நீங்கள் பின்புலத்தில் இடும் பட்சத்தில் நிச்சயமாக அந்த திட்டம் நடைமுறைக்கு வரும் என்பதையும் உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கூடுதலாக ஒரு தகவல், இந்த கிராம சபை கூட்டத்தை ரொம்ப அமைதியோடு எல்லாரும் நீங்கள் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்க விரும்புகிறேன். ஏன்னா அந்த கிராம சபை முடிகிறதுக்குள்ளே செய்திகள் பல வாரில் வந்துடுது. அங்கே பிரச்சனை, இங்கே பிரச்சனை, போது அங்கே வந்து சமூக ஆர்வலர் தாக்கப்பட்டார்கள், இங்கே சமூக ஆர்வலர் எட்டி உதைத்தார் ஊராட்சி செயலாளர், இப்படிலாம் நிறைய பார்க்க முடியுது. அதனால் ரொம்ப நம்ம தான் சமூக ஆர்வலர் கவனத்தோடும் கண்ணியத்தோடும் ரொம்ப நிதானத்தோடும் நம்ம கேட்குற விஷயங்கள்லாம் தவறு இல்லை, சரிதான். பட் அதே சமயத்தில் வந்து நம்ம அதை எப்படி எந்த விதத்தில் கையாள வேண்டும் என்பதையும் கவனத்தோடு கையாளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேற ஒரு சந்திக்கிறேன். இந்த PDF வேணும்னா நம்ம வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, உறவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேற ஒரு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.